தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்ன? ரப்பர் மரங்களுக்கு ரணங்கள் ஒன்றும் புதிதில்லை அப்படின்னு சொல்றது போலதாங்க. எத்தனை கஷ்டம் வந்தாலுமே நீங்களா உங்களை தேத்திப்பீங்க. எதையுமே விடாப்பிடியா பிடிச்சிக்கிட்டு பதுங்கிய பின்பு பாயும் புலியை போன்றவங்க தான் இந்த விருச்சிகம் ராசியை சேர்ந்த அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதாவது சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிகம் ராசி செவ்வாய் பகவான அதிபதியாக கொண்ட ஒரு ராசி. எத்தனை கஷ்டம் வந்தாலுமே நீங்களா உங்களை தேத்திப்பீங்க. இந்த ராசியில விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே செவ்வாய்க்கிழமையில விநாயக பெருமானின் வழிபாடை மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பல முன்னேற்றத்தை பெற முடியும். ஏன்னா உங்களுக்கு பரிபூரண அருளையும் பெற்றுத்தரக்கூடிய கடவுள் விநாயக பெருமான் தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடியுமே விநாயக பெருமானை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வழிபடுவதன் மூலம் பல முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் நீங்க கேட்கிற எல்லா நல்ல விஷயத்தையுமே கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு பிடித்தமான கடவுளே விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு விநாயக பெருமான் தான். உங்களுக்கு விநாயக பெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. நீங்க நினைக்கிற எல்லா நல்ல விஷயங்களுமே எளிதில் உங்களுக்கு கிடைக்கவும், காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி செல்வ நிலை மேலோங்கி வளரவும் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனையும் விநாயகர் பெருமானிடம் செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். பூமிக்காரனா இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களோட ராசி அதிபதி. இதனால சின்ன அளவிலான ஒரு சொத்து சேர்க்கையாச்சும் உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு இரும்பு சத்து குறைபாடுமே இருக்கும். உங்கள் ராசிக்கு ரணருணரோக சத்ரு சாணமா ஆறாம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவானே இருக்கிறதுனால பலருக்கும் ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனை வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுடைய பேச்சு உங்களுக்கு எதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் ஞானியர்களையும் மகான்களையும் தரிசனம் செய்வது இன்னுமே நல்ல பயன்களை உண்டாக்கி கொடுக்கும். செவ்வாய்க்கு எதிர் குணங்களை கொண்ட அனுஷத்திற்குமே அதிபதியா சனியும் கேட்டையும் கேட்டைக்கு அதிபதியா புதனும் வர்றதுனால நல்லா சுகபோகத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கையின் நிலைமை குறித்து சிந்திக்கக்கூடியவங்களும் விருச்சிகம் ராசிக்காரங்க இருப்பீங்க.
எப்பொழுதுமே எல்லாருக்குமே நன்மை செய்கிறது மட்டும்தான் ஒரே குறிக்கோளாக இருக்கும். இவங்களோட விஷயம் எந்த ஒரு விஷயத்திலுமே யாரையுமே பாதிக்காத அளவுக்கு இருக்கும். எல்லா விதத்திலுமே நன்மையாக நல்லவங்களா இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்பவுமே கவனமாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இதுவரைக்கும் இருந்ததை விடவே ஓரளவுக்கு சாதகமான வாய்ப்புகள் அமையக்கூடிய யோகம் இருக்கு. ஆனால் சில சந்தர்ப்பத்தில் நீங்கள் மிகவுமே கவனமாக தாங்க இருக்கணும். மாத தொடக்கத்தில் இருந்து ஐந்தாம் வீட்டில் ராகு, புதன், சுக்கிரன், சனி, சூரியன் பயிற்சி செய்யறதுனால கேது பகவானின் பயிற்சியுமே நடக்க இருக்கிறதுனால உங்களோட வருமானத்துல எல்லாமே நல்ல உயர்வு இருக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உங்களை அவ்வப்போது தொந்தரவும் செய்யும். விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க எப்பொழுதுமே யாருக்குமே உதவி செய்வதில் தயக்கம் கொள்ளாத நபர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு திருமண உறவுகள் தீவிரமாக இருக்கும். ஒருவருக்கொருவர் நல்ல இணக்கம் இருக்கும். காதல் உறவுகள் ஏற்ற தாழ்வுகள் வரும். இடையில் உங்கள் உறவு அழகாக மாறும். மற்ற காதல் தருணங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் சிக்கல்களும் வரும் அவ்வப்போது. ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களிடம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி தீர்வு காணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சரியாக வராது. மூன்றாம் நபரின் ஆலோசனை எந்த ஒரு தலையீட்டிலுமே உங்களோட வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடாது. வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் உண்டாகும். மாணவர்கள் வெளிநாடு செல்வதற்கு சாதகமாக பல வாய்ப்புகள் இருக்கு. மிகுந்த கவனத்தோடு படிச்சீங்கன்னா நல்ல மதிப்பெண்ணோடு உங்களால் வெற்றி பெற முடியும். குடும்ப உறவுகளுமே சிறப்பான ஒரு நிலையை உண்டாக்கி கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஃபர்ஸ்ட் சாதகமாக என்ன மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசிநாதன் அஷ்டமத்தில் இருந்தாலுமே உங்களோட தன குடும்ப ராசியை பார்க்கறதுனால பொதுவாக எங்கிருந்தாலும் ராசிநாதன் எந்த ராசியை பார்வையிடுறாரோ அந்த ராசிக்காரங்க நன்மையை பெறக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதோடு குரு உங்கள் ராசியை பார்வையிடுவதும் சாதகமான அமைப்பா இருக்கு. கேது பதினோராம் இடத்தில் பலமா இருக்கார். ஐந்தில் சுக்கிரன் இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு. பொருளாதாரம் நல்லா இருக்கும். கடன்கள் குறையும். குடும்ப சூழல்ல கருத்து வேற்றுமை இன்றி ஒரு அனுகூலமான நிலை வரும். தொழில் முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் சாதகமான வாய்ப்புகளும் அமையும். எதிர்பாராத நல்ல செய்திகள் உங்கள் காதில் விழும். முக்கிய பிரமுகர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அஷ்டம செவ்வாயும் அர்த்தாஷ்டம சனியும் நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள். உடல் உபாதைகள் அவ்வப்போது ஏற்படலாம். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையா இருக்கணும். இரவு நேரத்துல வாகனம் ஓட்டுவது முற்றிலும் தவிர்க்கணும். தேவையில்லாத வாக்குவாதத்துல யார்கிட்டையுமே ஈடுபடாதீங்க. அஷ்டம செவ்வாய் அப்படிங்கிறதுனால வார்த்தைகளை அளவோடு பயன்படுத்துங்க. சில விவகாரங்கள்ல போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே செல்லுங்கிறதுனால நீங்க கவனமாக தான் இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்ப உறவுகள் சாதகமான வகையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். மாணவர்கள் மிகுந்த கவனத்தோடு படிச்சா நல்லது. அப்பதான் வெற்றி பெறவும் முடியும். வேலை செய்பவர்கள் வேலையில மாற்றம் ஏற்பட்டு நல்ல வேலை கிடைக்கலாம். வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த மாதம் பல வாய்ப்புகள் சாதகமா அமையக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். நீங்க நினைக்கிற நல்ல விஷயத்த சிறப்பாக செயலாற்றினால் நல்ல முன்னேற்றத்தையுமே நீங்க கொண்டு வர முடியும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த மாதம் சாதகமான வாய்ப்புகள் பலவும் வந்து சேரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் உண்டாகும். மாணவர்கள் வெளிநாடு செல்வதில் இருக்கும் செல்லும் முயற்சியில வெற்றி பெறுவீங்க. ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் தனக்கிருந்த மூன்றாம் வீட்டில், அதாவது ஏழாம் வீட்டில் அமர்ந்தால் ஏழாம் அதிபதியான சுக்கிரனும் அதன் ராசியில மாறுறாரு. இது உங்களுக்குள் இருக்கும் அறிவை அதிகரிக்கும். நான்காம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் ஆகியோருடன் சேர்ந்திருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில குடும்ப உறுப்பினர்கள் குழந்தையை பத்தி கவலைப்படுற மாதிரியான சூழ்நிலை ஒன்று ரெண்டு வரும். அதாவது சின்ன சின்ன வாக்குவாதம், குழந்தைங்களுக்கு ஏதாவது சளி தொந்தரவு, காய்ச்சல் தொந்தரவு வர மாதிரியான சூழ்நிலை வரலாம். அதனால உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அப்பப்போ குழந்தைங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறதையும் ஒரு கண் பார்க்கணும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டின் அதிபதியோட பயிற்சிக்கும் பொழுது ராசி மாற்றம் உங்கள் காதல் உறவை ஆழமாக்கும். காதல் மற்றும் காதல் நிறைந்த தருணங்கள் நிறைய இருக்கும். நீங்க ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணமானவங்களுக்கு இந்த மாதம் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். கிரகங்களின் நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கு. மற்றும் உங்கள் மனைவியுடன் சுமூகமான உறவு மேற்கொள்ளும். இவங்களோட ஒத்துழைப்பு உங்களோட தொழில் வளர்ச்சியில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்களோட ஆதரவு உங்களோட வியாபாரத்துல பல முன்னேற்றத்திற்கு உறுதுணையா இருக்கும். அதே போல குடும்பத்துல இருக்கிறவங்க இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை பேசி பேசி பெருசு பண்ணாம அமைதியா இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகளை விட்டுட்டு புதுசா உங்களோட தொழில் முறையெல்லாம் நீங்க மேற்கொள்ளலாம். ஏன்னா பழைய பிரச்சனைகளை பேசி பேசி பெருசாக்கி அந்த சண்டை சச்சரவுன்னு இருக்கிறத விடவே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட குடும்பத்தில் இருக்க எல்லோரும் சேர்ந்து நிதி நிலைமையை எப்படி மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒருவருக்கு ஒரு ஒருவருக்கு ஒருவர் ஊக்குவிங்க. நீங்க முன்னேற என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வழிவகுக்கலாம். இதற்கான வாய்ப்புகள் எல்லாம் சாத்தியக்கூறுகள். உங்கள் உறவுகள் ஒரு நல்ல வாழ்க்கையை உண்டாக்கி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மாத தொடக்கத்தில் எட்டாம் வீட்டில் அமரும் பொழுது சில காயங்கள் ஏற்படலாம். சில அறுவை சிகிச்சை கூட வரலாம். அல்லது ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். உடல் ரீதியாகவும் நீங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.
அதே போல் இந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளும் அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யும் வகையில் அமையும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் எல்லா விஷயத்திலும் செயல்படுறது நல்லதாக அமையும். கோவப்படுறதை குறைச்சிக்கோங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சும் போங்க. அதே போல் வீடுகளையுமே ஒருவருக்கொருவர் அனுசரித்து போகிறதும் தேவையில்லாமல் செஞ்சிட்டு இருக்க வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் எல்லா விஷயத்திலுமே நல்லதாக அமையும். இந்த மாதம் உங்களோட நிதி நிலைமையை எப்படி மேம்படுத்தலாம், வர நிதி நிலைமையை வச்சு நம்ம சேமித்து வருங்காலத்திற்கு எப்படி அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். அதை செயல்முறைப்படுத்துவது உங்களோட திறமை. என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.